ஒரு அன்சாரி. இந்த அன்சாரி தோழர் வந்து ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹ் வந்து மக்காவில் சந்தித்தார்கள், அக்பாவில், அதில் வருகிறவர் ஆரம்பகால சகோதரன். பத்ரு போருக்கு பிறகு எதிரிகள் எப்போ வேணால் தாக்கக்கூடும் என்கிற ஒரு நிலை இருந்ததுனால 10 பேர் கொண்ட ஒரு உளவு படையை ரசூலுல்லாஹ் அவர்கள் அமைத்தார்கள். 10 பேர் கொண்ட உளவு படை, ஆஸ் அவருடைய தலைமையில் தான் அந்த உளவு படை இருக்குது. அதில் 10 பேரில் நம்ம குபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒருத்தர். இந்த 10 பேருக்கு வேலை மதினாவுடைய புறநகர்களில் ரவுண்ட் அடித்து அப்படியே வலம் வந்து யாராவது எதிரிகள் வருகிறார்களா, எதிரி கூட்டம் வருகிறதா, யாராவது திட்டம் போடுகிறார்களான்னு தகவல் சேகரிக்கிறது தான் அவங்களோட வேலை. அப்படி போய் அவர் போகும்போது இந்த 10 பேர் போயிட்டு இருக்கும்போது புதைல் என்கிற ஒரு குலத்தை சேர்ந்த பனு லிஹியான் என்கிற கிளையை சேர்ந்த ஒரு கூட்டத்தினர் வந்து இவங்களை பார்க்குறாங்க. இவர்கள் சாப்பிட்டு போட்ட பேரிச்சம்பழ விதைகளை வைத்து இங்கே ஏதோ மதினாவாசிகளுடைய நடமாட்டம் இருக்க மாட்டிருக்கிறது என்று தெரிந்து காலடி தடங்களை எடுத்து பார்த்தே வர்றாங்க. ஒரு 10 பேர் கொண்ட டீம் இங்கே இருக்குது, பழி வாங்கணும். ஏனென்றால் பத்ரு போருடைய தோல்வி வந்து கொஞ்சம் நெஞ்ச தோல்வி இல்லை. பத்ரு போருடைய தோல்வி வெறி பிடித்த மாதிரி. மக்காவுக்கு திரும்பி போன உடனே அபூ சுஃபியான் அறிவிக்கிறாரு. என்ன அறிவிக்கிறாருன்னா, யாரும் அழுகக்கூடாது, நாம் அழுதால் அது எதிரிகளுக்கு கொண்டாட்டமாக இருக்கும், அதனால யாரும் அழுகக்கூடாதுன்றாங்க. எல்லா வீட்லையும் ஒரு இழவு விழுந்திருக்கிறது, எல்லா வீடுகளிலையும் ஒரு துக்கம், பெரும் பெரும் தலைவர்களை இழந்துட்டாங்க. ஆனால் யாரும் அழுக மாட்டேங்கிறான், அப்படியே பல்ல கடிச்சிட்டுக்கிறான். ஒவ்வொருத்தருக்கும் அங்கே அழுகிறது அவனுக்கு ஒரு இது மாதிரி. எப்படின்னா, ஒரு நம்ம ஊரில் ஒரு காலத்தில் ஒரு பழமொழி சொல்ல, கூலிக்கு மாரடிக்கிறதுன்னு நம்ம சொல்லுவாங்க. கூலிக்கு மாரடிக்கிறதுனா யாராவது இழவு இறந்து விட்டால் போய் அதுக்குன்னு அழுகிறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். இப்போ நம்ம மௌலூத் ஓதுறதுக்குன்னு ஒரு டீம் வச்சுருக்கிற மாதிரி, பாத்தியா ஓதுறதுன்னு ஒரு டீம் வச்சுக்கிற மாதிரி, காஃபிர்கள்ல அழுகிறதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். அவங்க போய் அழுகுவாங்க. அதை வந்து அவங்க நெஞ்சில் அடிச்சுட்டு அழுகிறதுனால கூலிக்கு மாரடிக்கிறவன்னு ஒரு பழமொழியாக இருக்குது. அந்த மாதிரி அங்கே வந்து அழுகிறது ரொம்ப பிரபலம். யாராவது ஒருத்தர் மவுத்தாயிட்டா காஃபிர்களில் போய் அழுகணும். அழுகலைன்னா நம்ம எப்படி மொய் வைக்கிறோம்ல கல்யாணத்தில், நலகாரியங்களில் மொய் வச்சுட்டு தரலைன்னா கூப்பிட்டு விட்ருவாங்க தெரியுமா உங்களுக்கு? இப்போ அந்த காலமெல்லாம் அப்படி குறைஞ்சிருச்சு. ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்பு திருமணம் நல்ல நிகழ்ச்சின்னு சொன்னால் மொய் வைப்பாங்க. அந்த மொய்யை வச்சுட்டு நோட்டில் எழுதிக்குவான். இவன் வச்சவனையும் எழுதிக்குவான், வாங்கினவனையும் எழுதிக்குவான். அந்த நிகழ்ச்சி கல்யாணத்துக்கு இவன் கூப்பிடுவான், மொய் வச்சவன் அவன் திரும்பி வரலைன்னா நான் மொய் வச்சுக்கிறேன் வரல வரலன்னு கேட்டு விடுவாங்க மொய்யை. அந்த மாதிரி வந்து மவுத்துக்கு போய் அழுகிறத வந்து அவன் வச்சிருப்பான் மொய் மாதிரி. அவங்க அப்பன் செத்தப்ப நான் போய் அழுதேன், எங்கள் அம்மா செத்தப்ப அவன் அழுகிறக்கே வரல அப்படின்னு அழுகணும். அப்படி அழுகிறது அவ்வளவு பெரிய பெரிய ஒரு காரியமாக வச்சுட்டு இருந்த அந்த மக்கள் மத்தியில் அழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டான். எல்லாம் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஏதாவது பழி வாங்கியே தீரணும், பழி உணர்ச்சி.
எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு பொம்பளை வந்து இந்த 10 பேர் உளவுப்படையினுடைய தலைவர் ஆசுடைய மண்டை ஓட்டை எடுத்து மது அருந்துவேன்னு சபதம் போட்டான். அவ்வளோ பெரிய கோபம், வெறி. 10 பேரில் ஆஸ் தான் தலைவர், அவருடைய தலைமைகள் தான் போகிறாங்க. இந்த வந்து பிடிக்கிறதுக்கு வந்துக்கிற பனு நொகைல் கூட்டத்தாருக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தம், லிகியான் கூட்டத்தாருக்கும் இவங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களை கொண்டு போய் மக்காவில் விற்றா நல்ல காசு கிடைக்குமென்னு தான் வந்திருக்கிறாங்க. இப்படி வந்தவர்கள் எத்தனை பேர்னா 200 பேர். எல்லாம் அம்பு எய்வதில் ரொம்ப திறமையானவர்கள். 200 பேர் வந்து நிற்கிறாங்க. இந்த 10 பேர் என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் ஒரு உயரமான குன்றின் மீது ஏறி நின்று கொள்கிறாங்க. 200 பேர் அந்த மலையை சுற்றி நிற்கிறாங்க. எல்லாம் அம்பு எய்கிறவர்கள். இவங்க முதல்ல ஒரு பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்க. நீங்கள் 10 பேர் இறங்கி வந்துட்டீங்கன்னா உங்களை நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம் என்று கேட்குறாங்க. ஆனால் இவர்கள் வந்து இறங்கி வர மறுக்கிறாங்க. நீங்கள் காஃபிர்களுடைய வார்த்தையை நான் நம்ப மாட்டேன், சண்டை தான் செய்வேன்னு சொல்லி கீழிருந்து அம்புகள் எய்து சல்லடையாக துளைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 7 பேர் அங்கே ஷஹீத் ஆயிடுறாங்க, ஆஸ் உட்பட. ஹுபைப், இன்னும் 2 தோழர்கள், இந்த 3 பேர் மாத்திரம் சரணடைகிறாங்க. மலையிலேருந்து இறங்கி வர்றாங்க. இறங்கி கீழே வந்த உடனே நாங்கள் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டோம் என்று சொல்லி தான் கூப்பிட்றாங்க. 200 பேர் கொண்ட கும்பல் கீழே நிற்கிது. இறங்கின உடனே வில்லினுடைய அந்த நான் அந்த கயிறெல்லாம் கழட்டி இவங்க 3 பேரை கட்ட போகிறாங்க. கட்ட போகும்போது அந்த மூன்றாவது தோழர் 3 பேர், அதில் ஒருத்தர் வந்து அப்துல்லான்னு அவருடைய பேர் சிலர் அறிவிக்கிறாங்க, பேர் நிறைய இடத்துல அறிவிக்கலை. அவர் சொல்கிறாரு, இதுதான் மோசம், நீங்கள் செய்கிற முதல் மோசடி இதுன்னு சொல்லி வாழை உருகிறாரு. அவரு ஷஹீதாகிறார். மீதி 2 பேர், 2 பேரை கூட்டிகிட்டு போகிறாங்க. மக்காவை கூட்டிகிட்டு போய் நல்ல விலைக்கு வித்துடுறாங்க. பழி வாங்குவதற்காக காத்திருக்கிறாங்க. தாரிக் என்கிற குடும்பத்தை சார்ந்த 2 பேர். தாரிக் என்பவரைத்தான் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பத்ர் போரில் கொலை செய்திருப்பார். அந்த கொலைக்கு பழி வாங்குவதற்காக ஹுபைபை வந்து அவங்க விலை கொடுத்து வாங்குறாங்க. எப்படியாவது ஒரு ஆளை கொல்லணும்னு. இன்னொரு நபி தோழரை வேற ஒருத்தர் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க போன உடனே கொன்று விடுகிறார்கள் அவரை. இவர் என்ன பண்ணுறாங்க, கூட்டிகிட்டு போய் வீட்டில் கட்டி வைக்கிறாங்க. ஏன் கட்டி வைக்கிறாங்கன்னா, அது போர் செய்கிற காலம் இல்லைங்கிறதுனால கொஞ்ச நாள் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை வீட்டில் கட்டி வைக்கிறாங்க. இது அதை விட பெரும் கொடுமை. மற்றவர்களாவது மூத்தாயிட்டாங்க, 8 பேர் அங்கே ஷஹீதாயிட்டாங்க. ஒருத்தர் பிடிச்சிட்டு வந்து ஷஹீதாயிட்டார். இவருக்கு எப்போ வரும்னு தெரியாது, மவுத் எப்போ வரும்னு தெரியாமல் அன்றாட ஒரு ஆளை எப்படி பார்க்கறது? சங்கிலிகளால் போட்டு கட்டி வைத்துக்கிறாங்க வீட்டில். அப்படி வீட்டில் கட்டி வைத்திருக்கும் போது அந்த நாள் வருது, மாதம் முடிஞ்சிருச்சு, என்னை கொண்டு போய் இவரை தூக்கிட்டு போய் கொல்ல வேண்டியதான். பொது வெளியில் மைதானத்தில் இவரை கொண்டு போய் நிறுத்தி வைத்து கொல்ல போகிறாங்க. கிளம்பும் போது அவர் சொல்கிறார், அவருடைய தாரிக்குனுடைய மகள், தாரிக்குடைய வீட்டில் தானே கட்டி வைத்துக்கிறாங்க. தாரிக்குடைய மகள் கிட்ட இவர் கேட்குறார், அதிகமான முடிகளை எல்லாம் களைய வேண்டியிருக்கிறது, எனக்கு ஒரு சவர கத்தி கொடுங்கன்னு கேட்டோன்னா அந்த அம்மா சவர கத்தி கொடுக்குது. அப்படி கொடுத்துட்டு சொந்த வேலையில் இருக்கும்போது அந்த அம்மாவுடைய குழந்தை அப்படி வருது, நடந்து வந்து இவர் மடியில் தூக்கி உட்கார வச்சுக்கிறார். ஹுபைபுடைய மடியில் தாரிக்குடைய பேர குழந்தை, கையில் கத்தி. அந்த அம்மா பார்த்தோன்னு பயந்துருச்சு. தாய் இல்லையா, மூஞ்சியா அப்படி மாறிடுச்சு. அவர் சொல்கிறாரு, நான் என்ன கொல்லுவேன்னு நினைக்கிறியா, நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன், இந்த அவன் குழந்தைன்னு தூக்கி கொடுக்குறாரு. இந்த அம்மா பின்னாடி அறிவிக்கிறாங்க இஸ்லாத்துக்கு வந்து, நான் போன திடீர்னு ஒரு பக்கம் போகும்போது ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திராட்சை கொலையை சாப்பிட்டு இருந்தாங்க. அது திராட்சை கிடைக்கிற சீசனே இல்லை, திராட்சை பழம் அறுவடை செய்கிற சீசனே இல்லை, அல்லாஹ் தான் அவருக்கு உணவளித்திருக்கிறான் என்று அந்த அம்மா சொல்லி புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த ஹதீஸ். அந்த ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கூட்டிகிட்டு போகிறாங்க கொலை செய்கிறதுக்காக. அதுவரை மக்காவில் குறைஷிகள் கொடுக்காத வித்தியாசமான தண்டனை, ஒரு பெரிய பனைமரத்தை ரெண்டாக பிளந்து சிலுவை செய்கிறாங்க. சிலுவை தண்டனையெல்லாம் அவங்களுக்கு பழக்கம் இல்லை, இவருக்கு தான் முத முத கொடுக்குறாங்க. சிலுவை தண்டனை, சிலுவை செய்து இவரை தூக்கி இப்படி கையை விரித்து அதில் கட்டுறாங்க. கட்டி இப்படி உயரத்தில் நிறுத்தியாச்சு. அம்பு எய்தி கொல்ல போகிறாங்க, வாளால் வெட்டி கொல்ல போகிறாங்க. இப்படி இப்படி சிலுவை செய்வதற்கு முன்பு அந்த இடத்துக்கு போகும்போதே ஒரு ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நான் 2 ரக்கா தொழுதுக்கிறேன்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு அனுமதி வழங்கப்படுது. ஏன்னா மரணிக்க போகிறவருடைய கடைசி ஆசை, அவன் அவ்வளவு கொடூரமானவனாக இருந்தாலும் 2 ரக்கா தொழுவதற்கு அனுமதி கொடுக்குறான். இவர் தொழுகிறார். தொழுதுட்டு வந்து சொல்கிறாரு, நான் நீண்ட நேரம் தொழுதிருப்பேன், ரொம்ப நேரம் நான் தொழுதிருப்பேன், எங்கே நான் மரணத்துக்கு பயந்து கொள்கிறேன் என்று நீங்கள் நினைத்து விடுகிறீர்களோ என்று சீக்கிரமாக தொழுதேன். அந்த நினப்பு மாத்திரம் உங்களுக்கு வராதுன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்ச நேரம் தொழுதிருப்பேன்னு சொல்கிறார். தூக்கி கட்டியாச்சு. இப்போ சிலுவையில் தூக்கி கையை ரெண்டையும் வச்சு கட்டியாச்சு. அம்பு எய்ய வேண்டிதான். இந்த நேரத்தில் வந்து கேட்குறான், தாரிக்கனுடைய குடும்பத்தார் வந்து கேட்குறாங்க, இப்படி ஒரு அவலமான சூழலில் சிக்கிட்டியே, இந்த இழிநிலை முகம்மதுக்கு வந்திருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லு ஒரு வார்த்தை. சூழ்நிலை நிலைமை பார்த்தீங்களா? உயிர் போக போகுது, சிலுவையில் போய் கட்டியாச்சு, கீழே எல்லாம் அம்புகளோடும் ஆயுதங்களோடும் தயாராக இருக்கிறாங்க. ஒரே கோரிக்கை தான், இந்த இழிவான நிலை தானே இது உன்னுடைய நிலை, கையேறு நிலை, காப்பாற்ற ஆள் இல்லாத நிலை, உயிர் போக போகுது. இந்த நிலை முகம்மதுக்கு வந்திருந்தால் நன்றா இருக்குமேன்னு ஒரு வார்த்தை சொல்லு. உன்னை வந்து மதீனாவுடைய எல்லை வரை பத்திரமா கொண்டு போய் விட்டுறோம் நான். விடுதலை. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
என் காலில் தைக்கிற முள், ரசூலுல்லாவுடைய காலில் ஒரு முள்ளு குத்துச்சுன்னா அது என் கண்ணில் குத்துற மாதிரி சமம், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னாங்க. உடனே அம்பெய்கிறாங்க, சல்லடைகளாக துளைக்கப்பட்டுச்சு. ரசூலுல்லாவை நேசிக்கிற அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றானே, மீது நேசம் கொண்டவர்களாக இருந்தாங்கன்னு சொன்னா இதுதான் நேசம். இவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைத்தும் கூட உயிரை துச்சம் என நினைத்து நான் வந்து அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன் என்று சொல்லி போனாங்கன்னு சொன்னா இந்த தியாகம்தான் சஹாபாக்களுடைய தியாகம். உயிரை கொடுக்கறது, பொருளாதாரத்தை கொடுக்கறது, காசு பணத்தை செலவு செய்வது, இளமையை செலவு செய்வது என்று எல்லா தியாகங்களும் எத்தனை எல்லாம் இருக்குமோ அத்தனையையும் இந்த சஹாபாக்கள் செய்தார்கள். அதனுடைய பலன் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் அனுபவிச்சுக்கிறோம். இன்றைக்கு வந்து இஸ்லாமியர்களாக நிறைய இடத்துல பிரச்சனை இருக்கிறது. இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் பிரச்சனை இருக்கிறது, பல இடங்கள் இருக்குது. இந்தியாவில் கூட பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. இந்தியாவில் மட்டும் முஸ்லீம்கள் நிம்மதியாக இருக்கிறார்களா? இன்றைக்கு நார்த் இந்தியாவில் முஸ்லீம்கள் வந்து இவ்வளோ வேதனை அனுபவிக்கிறார்களே, எனக்கு என்ன காரணம்? 308 வருஷத்துக்கு முன்பு அவுரங்கசீப் வந்து ஜிசியா வரி போட்டாருங்கிறான். அதை விட கொடூரமானது GST வரி. இதை எவனும் பேச மாட்டேங்கிறான். 300 வருடத்திற்கு முன்பு ஜிசியா வரி போட்டார். ஜிசியா வரினா அதுக்கு பேர் காப்பு வரி, பாதுகாப்பு வரி. எதுக்கு பாதுகாப்பு வரி? கோயில்களுக்கு பாதுகாப்பு வரி. என்னமோ எல்லா இந்துக்கள் மீதும் போட்டாரு, அதை பார்த்து அப்படி எழுதிட்டான். காரணம் என்ன? காரணம், நாம் சஹாபாக்களை பற்றி தெரிந்து கொண்டு நமக்குள்ளே பேசிட்டு நம்ம வாழ்க்கையை இப்படி ஆக்கிக்கணும்னு நினைக்கிறோம். அது மட்டும் பத்தாது. நம்முடைய எதிரிகள் இப்போ மாறிட்டாங்க. அன்றைக்கு இஸ்லாமியுடைய எதிரிகள் ஆயுதங்களோடு தான் வந்தான். ஆனால் இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமியருடைய எதிரிகள் ஆயுதங்களோடு வரதில்லை, அவன் யுக்திகளோடு வருகிறான். அவனுடைய ஆயுதம் வேறையாக இருக்கிறது. அவன் அவனை நாம் எதிர்கொள்ள முடியாதபடி இருக்கிறது. வெறும் 5% பேர் தான் இருக்கிறான் பிராமணர்கள். 5% பேர் இருக்கிறவன் தான் இத்தனையும் செய்கிறான். இத்தனையும் அவன் தானே செய்கிறான், வேற யாராவது செய்கிறாங்களா? ஏன் அவனுடைய பேச்சுக்கு அப்படி முழுகிறான்? ஒரு படம் எடுக்கிறான் சாவான்னு சொல்லி. அந்த படத்தில் அவுரங்கசீப்பை பற்றி ஒரு செய்தியை சொல்கிறான், நடக்காத ஒரு செய்தியை சொல்கிறான். அந்த செய்தியை கேள்விப்பட்ட அந்த செய்தியினுடைய அடிப்படையில் அவுரங்கசீப்புடைய கல்லறையை போய் இடிக்கிற என்று ஒரு கூட்டம் கிளம்புது. இந்தியாவை ஆண்ட மன்னர்களிலேயே ஓரளவுக்கு நேர்மையானால் அந்த ஆள் தான். மீதி அத்தனை பேர் குடிகாரனுங்க, அத்தனை பேர் பொம்பளை சமாசாரம் இருக்கிறவன். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஒரே ஒரு ஆள் அவுரங்கசீப் மட்டும்தான் நேர்மையாக இருந்தான். அவனுடைய வரலாறு வெளியில வந்தால் இஸ்லாமியர்களை பற்றிய மதிப்பீடு மாறி போயிருமேங்கிறதுக்காக திட்டமிட்டு அந்த வரலாறை திரிக்கிறார்கள். அதற்கு ஒரு கூட்டம் அப்படி வெறி குண்ட மாதிரி கிளம்புது. அதுக்கு அந்த அந்த கல்லறையை இடிக்கிறதுக்காக நாக்பூரில் கலவரம் நடக்குது.
ஏராளமான பொருள் சேதம். முஸ்லீம்களுடைய வீட்டில் ஒருத்தர் சொல்கிறார், எங்கள் வீட்டு வாசலில் வந்து கண்ணீர் புகை குண்டை விட்டு அந்த புகை வீட்டுக்குள்ளே வருது. பிறந்த குழந்தை, அன்னைக்கு பிறந்த 2 நாள் ஆன குழந்தை இருக்குது எங்கள் வீட்டில். தாங்கவுனா துயரம், வண்டிகளை எரிக்கிறான், கார் எரிக்கிறான், பைக் எரிக்கிறான். அத்தனை கலவரத்தை செஞ்சவன் சொல்லி 8 பேரை கைது செஞ்சான். 8 பேரை கைது செய்தால் இவ்வளோ பெரிய வேலை செஞ்சதுனால அவ்வளோ சீக்கிரம் பெயில் தரமாட்டான். ஆனால் என்ன தெரியுமா நடந்துச்சு? ஒரே நாள் தலைக்கு 3000 ரூபா ஜாமீன் கொடுத்துட்டு பெயில் போங்கங்கிறான். கூடவே 18 முஸ்லீம்கள் கைது செய்யப்பட்டாங்க, சிறையில் இருக்கிறாங்க. நீதி இப்படி 2 விதமாக வழங்கப்படுகிறது. நாம் எதிர்த்து போராட வேண்டிய எதிரி வேற. அப்ப சஹாபாக்களுடைய தியாகத்திலிருந்து அந்த வீரத்தை வாங்கணும். சும்மா உயிரை கொடுத்துடலாம்னா உயிரை கொடுத்துட்டு போயிடலாமா? அந்த வீரத்தை நாம் பெற்றால்தான் இவர்களை எதிர்கொள்ள முடியும். வெறும் வீரம் இல்லை, விவேகம் வேணும், கல்வி அறிவு வேணும். அதாவது ஜவஹர்லால் நேரு எழுதுறார் ஒரு புத்தகத்தில், நம்ம இன்னைக்கு வந்து அறிவுன்னு சொன்னாலே மேற்குலகம்னு நினைக்கிறோம், மேற்கத்தியவர்கள் தான் அறிவாளிகள், கிழக்கு நாடுகள் எல்லாம் ஒன்றும் பெருசாக அறிவு இல்லைன்னு நினைக்கிறோம். ஜவஹர்லால் நேரு எழுதுறாரு, இருளில் மூழ்கி கிடந்தது மேற்குலகம், இஸ்லாம் தான் வந்து அறிவு வெளிச்சத்தை பாய்ச்சியதுன்னு சொல்லி, இஸ்லாம் தான் அறிவு வெளிச்சத்தை பாய்ச்சியதுன்னு சொல்லி வானசாஸ்திரமாகட்டும், கப்பல் பயணமாகட்டும், கடல் வழியாகட்டும், எத்தனையோ விஷயங்களில் இஸ்லாமியர்கள் பெரும் பங்கு செஞ்சிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய அறிவு எங்கே எந்த பல்கலைக்கழகத்திலிருந்து வந்துச்சு? இஸ்லாம் தான் அந்த அறிவை போதிச்சது. இதோடு சேர்ந்து சிந்தித்தார். அல்லாஹ் குர்ஆனில் சிந்திக்க மாட்டீர்களான்னு கேட்குறானே, அந்த விஷயங்களை எல்லாம் சிந்தித்தார்கள். இன்னைக்கு படிப்பு விஷயத்தில், கல்வி அறிவு விஷயத்தில் நாம் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம் தெரியுமா? பள்ளிக்கூடம் நம்ம பசங்க படிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம பசங்களை அவர்கள் வியாபாரத்தில் வேற எதுலையும் வேடிக்கையில் ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் இன்னைக்கு நார்த் இந்தியாவில் நினச்சி பாருங்க, எவ்வளவு நாள் ஆகும் அது இங்கே வர்றதுக்கு. இங்கே எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும்னு துடிக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? ஒட்டுமொத்த RSSும் தமிழகத்திடத்தில் தமிழ் மக்கள் மத்தியில் தோற்று போய்விட்டோமோ என்று வெறி கொண்டிருக்கிறான். இங்கே ஒரு கூட்டம் அந்த மாதிரி கிளம்பி ஒரு படம் எடுத்து விட்டானா, 4 படம் வந்துருக்குது தெரியுமா உங்களுக்கு? காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படம், கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், அப்புறம் அக்பர் ஒரு படம் இடையில வந்துச்சு, ராஜபுத்திர பண்ண அலாவுதீன் கில்ஜி அவனை மையப்படுத்தி ஒரு படம். இப்போ சாவம். ஒரு படம் என்ன செய்து விட முடியும்னு நம்ம நினைக்கிறோமே, ஒரு படம் இவ்வளோ பெரிய வேலை செய்யுது. இது போல் தமிழகத்தில் ஒரு படை கிளம்புனா நம்ம எத்தனை பேர் இருக்கிறோம்? நம்ம இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவோம். அவர்களை எதிர்கொள்வதற்கு நாம் பெரிய பெரிய யுக்திகளை கையாளணும். பெரிய பெரிய பதவியில் இருக்கிறான், வெறும் 5% பேர் இருக்கிறான். உயர் நீதிமன்ற நீதிபதிகளை 300 பேர் என்று சொன்னால் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளில் 280 பேர் அவன் தான் இருக்கிறான். தெரியுமா உங்களுக்கு?
மீதி இருக்கிற ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான், பயந்து நடுங்குவான். பாபர் மசூதி வழக்கில் ஒரு முஸ்லீம் இருந்தான், தீர்ப்பு எழுதுனான். ஆமாம் ஆமாம், இது இப்படி தான் செய்யணும். அப்போ நம்ம என்ன செய்வது? நம்மை போன்றவர்கள் வரணும். சஹாபாக்களுடைய தியாகத்திலிருந்து பாடம் படித்து கொண்ட தியாக உணர்வோடும், சஹாபாக்களின் வீரத்திலிருந்து பாடம் படித்து கொண்ட வீர உணர்வோடும், சும்மா வரல வீர உணர்வு. ஹம்சார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீரம், ஹம்சார் அலி அர்கம் பின் அர்கம் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டில் ரகசியமாகத்தான் இஸ்லாம் ஆரம்ப காலத்தில் பிரச்சாரம் பண்ணப்பட்டுச்சு. அங்கே வந்து உமர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு முதன் முதலாக உள்ள வந்து இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொன்ன உடனே ரசூல்லாவோட கேட்ட கேள்வி, ஏன் எல்லாம் இங்கே உட்காந்துருக்கிறீங்கன்னாங்க. ஒளிந்து மறைஞ்சு ரகசியமாக இஸ்லாம் பாடம் படிச்சுட்டு இருக்கும்போது ஏன் இப்படி இருக்கணும், வாங்க வெளியில போகலாம் என்று சொல்லி ரசூல்லா அப்படி கல்வியா சொல்லிட்டு மக்கா காபத்துல்லாவை நோக்கி நடந்து வருகிறாங்க. இந்த பக்கம் இவர் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த பக்கம் இவர் நம்முடைய ஹம்சார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் ரசூலுல்லாஹ் அவர்கள் நடந்து வந்தால் எல்லாம் அப்படி வாயடைச்சு நிற்கிறான். ஒருத்தன் பேச முடியல. ஒருத்தன் அவ்வளோ சிங்கங்கள், ரெண்டு சிங்கங்களுக்கு நடுவில் ரசூலுல்லாஹ் நடந்து வர்ற மாதிரி ஒருத்தன் சும்மா ஏளனமாக பேசியவர்கள், கல்லெடுத்து எறிந்தவர்கள், பைத்தியக்காரன் தூற்றியவர்கள், இந்த ரெண்டு பேரோட நடுவில் ரசூலுல்லாஹ் நடந்து வரும்போது அப்படி வாயடைச்சு நின்றார்கள். அவ்வளோ பெரிய வீரர். அந்த வீரர் கொல்லப்பட்டார் உஹது போர்க்களத்தில் திட்டமிட்டு. பின்னாடி அவர்லாம் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். வாய்ஷிங்கிறவர் தான், வாய்ஷிங்கிற ஒருத்தர் இருந்தார், அவர் நபித்தோழர் தான். இந்த வாய்ஷி அடிமையாக இருந்தார். அபு ஹம்சார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பத்ரு போரில் அபு ரபியா குடும்பத்தை சேர்ந்த 3 பேரை அவர் கண்ணன் துண்டமாக வெட்டியிருப்பார். அதற்கு பழி வாங்க வேண்டும் என்று அபு சுஃபியானுடைய மனைவி ஹிந்து, அந்த பொம்பளை வந்து அந்த அம்மா பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் பெரிய ஒரு சபதம் எடுத்திருப்பாங்க. என்ன சபதம்னு சொன்னால், ஹம்சார் அலி அல்லாஹு தாலாவுடைய ஈரலை கடிச்சு துப்பு அப்படின்னு. அதான் எவ்வளோ வெறி ஒரு பொம்பளைக்கு தான். பழி வாங்கணும், என் குடும்பத்தில் என் சகோதரனை, எங்கள் அத்தாவை, எல்லாத்தையும் கொண்டு போட்டாங்க, எங்கள் சித்தப்பாவை, 3 பேரை நான் இழந்திருக்கிறேன். இந்த இவருடைய ஹம்சார் அலி அல்லாஹு தாலா அன்ஹு தான் 3 பேரை வெட்டினவர். அவருடைய கரலை ஈரலை எடுத்து கடிச்சு துப்புவார். அவர் எப்பவுமே ஒத்தை கொத்த சண்டை போடுகிறவர். அவருடைய தலையில வந்து ஹம்சார் அலி அல்லாஹு தஆலாவுடைய தலையில வந்து வான்கோழினுடைய இறகுகள் சொருகி இருக்குமா. அப்படி இறகுகள் சொருகி இருந்தால் நான் ஒத்தை கொத்த சண்டை போடுறவன், குழு சண்டை இல்லை, தனியால் வர்றீங்களா வாங்க. அதான் அவருடைய, அவர் பார்த்தாலே பயப்படுவார், சிங்கம் தான் அவர். அவர் தான் இந்த போர்க்களத்தில் அவரை கொல்றதுக்கு இவர் சொல்றான், யார் அதை செய்தாலும் அதில் வந்து ஒரு வயசின்னு சொல்லி ஒரு அடிமை இருந்தார். அந்த வயசிங்கிற அடிமையை கூப்பிட்டு, நீ எனக்கு ஹம்சாவுடைய ஈரலை கொண்டு வந்து கொடுத்தால் உனக்கு விடுதலைன்னு சொன்னார். விடுதலைன்னா அடிமை வாழ்க்கை வாழ்ந்தவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஆடு மாடு போல நடத்தப்பட்டவர்கள் விடுதலைன்னு சொன்னோன்னு சந்தோஷம். நீ வாக்கு மாற மாட்டியே, வாக்கு மாற மாட்டேன், எழுதி கொடு, எழுதி கொடுத்தாச்சு. வாய்ஷி இவருடைய ஈரலை கொண்டு வந்து கொடுத்தால் விடுதலை. வாய்ஷிக்கு வேற எந்த நோக்கமும் இல்லை. போருக்கு கிளம்பியாச்சு, உஹது போருக்கு, அடுத்த போருக்கு.
ஹம்சாவை கொல்லணும், அது தவிர வேறு ஒன்றுமே இல்லை. வாய்சி வந்து ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்தவர், ஆஜானுபாகவான தோற்றம். இன்றைக்கு நம்ம பார்க்குறோம் ஒலிம்பிக்லாம் நிறைய மெடல் வாங்குறாங்க. அந்த உடல் வலிமை, அந்த ஈட்டியை எடுத்து இப்படி எறிந்தால் ஒரு 20 அடி 30 அடி சாதாரணமாக போகும். இந்த கனமான ஒரு 10 கிலோ இருக்கும் அந்த ஈட்டி, நீளமான கூர்மையான அந்த ஈட்டியை அப்படி குறி பார்த்து எறிஞ்சால் குறி தவறாமல் 10-30 அடி தூரத்துக்கு போய் உழக்கூடிய பாயிண்டில் போய் ஏறக்கூடிய அளவுக்கு கரெக்டாக குறி பார்த்து வீசக்கூடிய ஆள். ஈட்டி எறிதல்ல ஒலிம்பிக் மெடல் கொடுக்கறதுக்கு தகுதியான ஆள். அவர் போகிறார் அந்த படையில். அந்த படை போகுது, வெறிகுண்டு போகுது. இவர் வந்து எதை பற்றியும் நினைக்கல, படையை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு ஒரே தேவை நம்ம யாரை கொல்ல போகிறோம், யார் அவர், என்ன நடந்துச்சு, எதுவுமே தெரியாது. வாஷிக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நான் போய் எனக்கு விடுதலை வேணும், அவ்வளோதான். அந்த விடுதலைங்கிற வெறியோட போகிறார். போய் அதே போல் போய் அந்த கூடாரத்துக்குள்ளே இருந்துக்கிறாரு. ஆள் காட்டப்படுறார், அடையாளம் காட்டப்படுறார், இவர் தான் ஹம்சான்னு சொன்ன உடனே ஹம்சாவின் பின்னாடியே பின்தொடர்ந்து போகிறார். ஹம்சா சரியாக ஒரு ஆளை வெட்டுவதற்கு இப்படி ஓங்கும் போது கரெக்டான டிஸ்டன்ஸ் பார்த்துட்டாரு. வாளை உயர்த்துறாரு, இப்படி இப்படி ரெண்டு பக்கம் ஆட்டி அப்படி நிலையை நிறுத்தி பின்னாடி இழுத்து இப்படி ஒரே வீச்சு தான், முதுகில் பாஞ்சு நெஞ்சில் வெளியில் வந்துச்சு. அப்படின்னா எவ்வளோ பெரிய வீரம். நேராக போகிறாரு, நெஞ்சை பிளந்து ஈரலை எடுத்துக்கிறார், கொண்டு வந்து கொடுத்தார். ஹம்சா வாங்கி கடித்தார். பின்னாடி இந்த மக்கா வெற்றி அடைந்த உடனே ஓடுறார். நம்ம முடிஞ்சண்டா நாம போட்டு தாயிஃபுக்கு போறார். இஸ்லாம் தாயிஃபை நோக்கி வந்துருச்சு. தாயிஃப் ஒரு ஆள் இஸ்லாம் ரசூல்லா வரக்கூடாது என்று அடித்து விரட்டிய தாயிஃப் நகரத்துக்குள்ள இஸ்லாம் நுழைஞ்ச உடனே இனி எங்கே போறதுன்னு தெரியல. அப்போ அவருடைய நண்பர் சொல்றார் வாய்ஷி கிட்ட, நீ எங்கே போனாலும் தப்பிக்க முடியாது, இஸ்லாத்துடைய வளர்ச்சி அப்படி இருக்கிறது, நீ போய் நேராக ரசூல்லா போய் பார்த்துரு, அவர் எதனா இருந்தாலும் மன்னிப்பார், நம்பிக்கை பாருங்க, எதா இருந்தாலும் மன்னிப்பாருன்ன உடனே வைஷி நேராக வர்றார். நேராக வந்து மதினாவுக்கு வந்தார், ரசூலுல்லாவுடைய அவைக்கு வந்தார். யாருக்கு தெரியாது, ஆள் அடையாளம் தெரியாது. வந்து நேராக ரசூலுல்லா உட்காந்துருக்கும் போது இவர் எதிரில் வந்து உட்கார்றார். உட்காந்துட்டு அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லா அஷ்ஹது அண்ணா முகமது ரசூலுல்லான்னு சொன்ன உடனே தலையை தூக்கி பார்க்குறாரு. நீ வாஷி தானே அப்படிங்கிறார். நீ வாஷி தானே? ஆமாம், நான் தான் வாஷி. எப்படி இப்படி செய்ய உனக்கு மனசு வந்துச்சு? தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க, அவ்வளோதான். ரசூலுல்லா மன்னித்து விட்டார். மன்னிச்சுட்டு ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், இந்த சபையில் என் கண்ணில் கொஞ்சம் படாத, அடிக்கடி உங்களை பார்த்தால் எனக்கு எங்கள் சித்தப்பா ஞாபகம் வந்துடும். அன்சார் அலி அல்லாஹு தஆலா ரசூலுடைய சித்தப்பா, எனக்கு எங்கள் சித்தப்பா ஞாபகம் வந்துடும், அன்சார் அலி அல்லாஹு தஆலா ஞாபகம் வந்துடும். ஒரு சின்ன கோரிக்கை, என் முகத்தில் மாத்திரம் கொஞ்சம் படாமல் இருந்துட முடியுமான்னு கேட்குறாங்க. அன்றிலிருந்து நான் வந்து சபைக்கு போனால் கடைசி வரிசையில் போய் யார் முதுகுலையாவது மறைஞ்சிட்டுக்குவேன், ஆனால் ரசூல்லாவை பார்த்துட்டே இருப்பேன், நான் பார்த்துட்டு இருப்பேன், அவர் என்னை பார்த்துடக்கூடாது, நான் பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒருத்தன் ரசூல்லாவுடைய காலத்துக்கு பிறகு ஒருத்தன் முசைலமான ஒருத்தன் வந்தான். முசைலமான ஒருத்தன் வந்தான், தன்னை நபின்னு சொன்னான்.
அவனை தேடி போய் அவனை கொன்றே தீருவேன்னு சொல்லி போய் வாஷி போய் அந்த அவனுடைய போர், அது ஒரு வித்தியாசமான ஒரு போர். அவன் ஒரு இதுக்குள்ள அவன் ஒரு அவனுடைய கோட்டைக்குள்ள கதவை சாத்திட்டு உட்காந்துக்குவான். ஒரு நபி தோழர் தூக்கி அந்த பக்கம் போட்டு அவர் குதித்து கதவை திறந்து உள்ளே போய் அவனுடைய பெட்ரூமுக்குள்ளே போய் அவனை கொல்லுவாங்க. ஒரே நேரத்தில் 2 பேர் கொல்லுவாங்க. கொல்லும் போது இவருக்கு பயம் வந்துடும், நான் தானே கொல்லணுன்ட்டு வந்தேன், ஈட்டி எறியது அங்கேயும் அதே ஈட்டி தான், ஈட்டி தான் அவருடைய பெரிய ஒரே ஆயுதம். ஈட்டியில குத்துவதற்கு முன்பு யாரோ வெட்டிட்டாங்களேங்கும் போது ஒரு பெண், அவனுடைய வேலைக்கார பெண் சொல்லுவா, ஒரு கருப்பு அடிமை வந்து எங்கள் தலைவரை கொண்டுட்டாருன்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா போயிருச்சு. அதன் பிறகு யாரெல்லாம் நீ தானே ஹம்சாவை கொன்னாளுன்னு சொல்லும்போது அவர் சொல்லுவாராம், ஹம்சாவை கொன்ற வகிஷியும் பொய் நபியை கொன்ற வகிஷியும் நான் தான் சொல்லுவாராம். Did for dot, அதுக்கு இது சரியா போச்சுன்னு தன்னை தானே தேற்றி கொண்டார். அந்த ஹம்சார் அலி அல்லாஹு தஆலாவுடைய உடல் அவர் பிளக்கப்பட்டுச்ச பின்னாடி எல்லாரும் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அபூ சுஃபியான் வந்துட்டார், அவருடைய மனைவி ஹிந்து வந்துட்டாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. இஸ்லாம் மேல் ஓங்கி விட்டது. இஸ்லாத்துடைய எதிரிகளை அபூஜஹலுடைய மகனே இஸ்லாத்துக்கு வந்துட்டார். நிறைய ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறார், போர்க்களத்தில் கலந்துட்டார். அதுதான் இஸ்லாத்துடைய பலம். அதை எல்லோரையும் எதிரிகளையும் தனதாக்கி கொண்டு இஸ்லாம் வளர்ந்துச்சு. எதிரிகளை உருவாக்கி கொண்டு இஸ்லாம் வளரல. நாம் எதிரிகளை தனதாக்குவதற்கு வேண்டிய யுக்திகளை நாம் கற்றுக்கொள்ளணும். அதுதான் நமக்கு இருக்கிற ஒரே சுமை. நாம் அதான் தெரிந்து கொள்ளணும். நான் சஹாபாக்களை போல போய் என்னை யாராவது வெட்டுவாங்களா, என் ஈரலை கொள்ளுவாங்களா? செய்ய முடியாது. செய்ய ஒரு காலம் நடந்தாலும் அதை பெலட் குண்டில் தாக்குறான். பெலட் குண்டு ஒரு குண்டை போட்டால் அது 100 குண்டுகளாக சிதறும். அது குழந்தைகள் மேலே படுத்து சீசா இது ஏறுகிற மாதிரி குழந்தை உடம்பு முழுக்க காயங்களோட பிறந்த குழந்தை தூக்கி காட்டுகிறார்கள். சிரியாவில் நடக்குது. சிரியாவில் அஸ்லான்னு ஒரு குழந்தை எல்லாம் தப்பிச்சு போகிறாங்க. தப்பித்து போகும்போது கடலில் மூழ்கி குப்புற கிடந்துச்சு ஒரு 4 வருஷத்துக்கு முன்பு. அஸ்லான்னு ஒரு குழந்தை, குழந்தைகளாக தேடி தேடி கொள்ளுகிறார்கள். அப்படி ஒரு சூழல் இந்தியாவில் வராதுன்னு சொல்ல முடியாது. அப்போ நாம் நபி தோழர்களுடைய வீரம், விவேகம், கல்வி, தியாகம் இதையெல்லாம் உள்ளே கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளவில்லைன்னு சொன்னால் நாம் பெரிய தோல்வியை நம்ம எதிர்கொள்வோம். அதுக்காகத்தான் இந்த மாதிரி ரமலானில் வந்து சஹாபாக்களுடைய தியாகங்களை நினைவு கூறுவது வெறுமனே அவர்களுக்காக அச்சச்சோ அப்படியா அப்படின்ட்டு போகிறதுக்காக அல்ல. நாம் எப்படி எதிர்கொள், நம்முடைய எதிரி யார், அவனை சரியாக அடையாளம் கண்டு அவன் அறிவு ஆயுதத்தோடு வருகிறான். அவன் எல்லா தகவல் சேனலையும் அவன் கையில் வைத்திருக்கிறான். எல்லா செய்தி ஊடகங்களையும் அவன் கையில் வைத்திருக்கிறான். எல்லா அரசு அதிகாரிகளையும் அவன் கையில் வைத்திருக்கிறான். எல்லா நீதிமன்றங்களையும் அவன் கையில் வைத்திருக்கிறான். தெரியுமா உங்களுக்கு? ஒரு எஃப்ஐஆர், ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் எழுதுகிற எஃப்ஐஆர் தான் ஒரு வழக்கின் தலையெழுத்தவே மாற்றும். பாபர் மசூதி ஆரம்பத்தில் பாபர் மசூதிக்குள்ளே கொண்டு போய் 1948ஆம் வருடம் இரவு நேரத்தில் கொண்டு ராமன் சிலைகளை வச்சான். வைத்த உடனே பிரதமர் சொல்றாரு, யாரு? ஜவஹர்லால் நேரு சொல்றார், சிலைகளை தூக்கி எறிஞ்சிட்டு பள்ளிவாசலை முஸ்லீம்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி. உள்துறை மந்திரி பட்டேல் சொல்கிறார், சிலைகளை தூக்கி எறிஞ்சிட்டு பள்ளிவாசலை கொடுங்கன்னு சொல்லி. மாவட்ட கலெக்டர் முடியாதுங்கிறான். மாவட்ட கலெக்டர் அவன் பேர் நையார். இந்த நையாருங்கிற கலெக்டர் எடுக்க முடியாதுங்கிறான். யாருனாலையும் ஒன்றும் செய்ய முடியல. அந்த புள்ளி தான் இன்னைக்கு பாபர் மசூதி ராமர் கோயிலாக மாறி இருக்கிறது.
அப்போ அந்த அதிகாரம் மிக்க அந்த பதவியை எப்படி நாம் அடைவது? அந்த பதவி தான் நம்முடைய எதிரியாக இருக்கும். அந்த பதவியை வைத்துத்தான் நம்மை ஒடுக்குகிறார்கள் சொன்னால் அவர்களை எதிர்கொள்வதற்கு நாம் நம்மை தயார் செய்யணும். கல்வி, அறிவு, பொருளாதார தேவை, உழைப்பு, சமூக ஒற்றுமை, இந்த நாளையும் உயிர் மூச்சாக கொண்டால் மட்டும்தான் நாம் எதிரிகளை எதிர்கொள்ள முடியும். அவர்களை எதிர்கொள்வதற்கு தான் இந்த பாடம் எல்லாம். இன்றைக்கு நாம் பார்த்தோமே, நபி தோழர்கள் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஸஅப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மஹஷி, நிறைய பேரை சொல்லிட்டோம். அவர்கள் எல்லோரிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நமக்கும் எதிரிகள் இருக்கிறார்கள், நாமும் அவர்களை எதிர்கொள்ளணும். அதை எப்படி எந்த திசையில் பயணிப்பது என்று தெளிவுபடுத்தி கொண்டு முன்னேறுவது, ஒற்றுமையாக முன்னேறுவது ஒன்றுதான் நாம் சகாபாக்களிடமிருந்து நாம் பாடம் கற்றுக்கொண்டோம் என்பதற்கு அடையாளமாக இருக்கும். அப்படி வாழக்கூடிய அந்த திசையில் பயணித்து ஈருலகிலும் வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியருள வேண்டும் என்ற துஆவோடு என்னுடைய அந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.